ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. A V S organic YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா மைத்ரேய முகூர்த்த நேரம் அப்படிங்கிற நேரத்தை பற்றி, அற்புதமான ஒரு நேரத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதாவது சித்தர்கள் நிறைய நேரங்களை, பண விஷய நேரங்களை நமக்கு குறித்து கொடுத்துருக்காங்க. அதில் முக்கியமானது தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடியது. இந்த நேரத்தில் நம்ம பணத்தை எடுத்து வச்சோம் அப்படின்னா பணம் வந்து பல மடங்கு பெருகக்கூடிய ஆற்றல் உடையதாக இருக்குது. அப்படி அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையில் இருக்கவங்களுக்கும் இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கடன் பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் நம்ம வெளியில் வர முடியும். அது எப்படி அப்படின்னு பற்றி தெரிஞ்சுக்கலாம். வந்து இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வந்துட்டு தேக்கு மரப்பெட்டி அல்லது தர்பை ப பர்ஸு, அந்த மாதிரி ஏதோ ஒரு பர்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அதீத சக்தியை கொடுக்கக்கூடியது. அதே சமயம் அந்த பணத்துக்கான தோஷங்களும் இருக்காது, தோஷங்கள் நிவர்த்தியாகும். அது அப்படி இல்லாதவங்க சாதாரண ஒரு பர்ஸில் கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இல்லது ஒரு பாக்ஸில், க்ரீன் கலர் பாக்ஸில் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதாவது ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துகிட்டு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நகை வாங்கணும், இப்படி நிறைய தேவைகள் இருக்கும். அந்த தேவைகள் என்ன, எவ்வளோ நாளைக்குள்ளே இது வந்து நமக்கு ச ஜெயமாகணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அதை எழுதணும். அந்த நடுவு பகுதியில் நம்ம அதை எழுதணும், நம்மளோட கோரிக்கைகளை. அதே மாதிரி நாலு கார்னர்லேயும் ஸ்வஸ்திக் சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நல்லா மடிச்சுட்டு அது கூட பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதே மாதிரி இந்த வெட்டி வேர், அது மாதிரி தர்பை, இதெல்லாம் போட்டு நம்ம அந்த வந்து அந்த பெட்டி, பெட்டினா பெட்டிக்குள்ளே வைங்க, இல்லை ஒரு பாக்ஸ், க்ரீன் கலர் பாக்ஸ்னாலும் அந்த பாக்ஸுக்குள்ளே இதெல்லாம் வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வந்துட்டு நம்மளால் எவ்வளோ தொகை முடியுதோ அந்த தொகையை எடுத்து அந்த பெட்டிக்குள்ளே நம்ம சேமிச்சுட்டு வரணும். இப்போ கடன் பிரச்சனை இருக்கவங்க அதே மாதிரி யாருக்கு கடன் கொடுக்கணும், பேங்காக இருந்தால் பேங்க்கு, இல்லை ப்ரைவேட் ஒரு தனி நபராக இருந்தால் அந்த தனி நபருக்கு நபருக்கு எவ்வளோ கொடுக்கணும், அவர் பேர், அதை அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் அதில் நடுவில் எழுதிக்கணும். எழுதிட்டு இது இவ்வளோ நாளைக்குள்ளே இந்த கடனை நான் திருப்பி கொடுத்துட்டேன், அதுவும் இன்றைக்கி வந்து இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வந்து அசலை வந்து திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசலுக்காக ஒரு ரூபா காசை நீங்கள் அந்த எடுத்து வச்சாலும் சரி, அந்த மாதிரி அவங்க பேர் அவங்க டீட்டெயில்ஸ்லாம் எழுதிட்டு அந் இவங்களுக்கு இதில் அசல்லேருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கணும். இப்படி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா சீக்கிரத்தில் அந்த கடனை கொடுக்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் நமக்கு வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி சீக்கிரம் அந்த கடன் வந்து நிவர்த்தி ஆகும். அப்படிப்பட்ட அற்புதமான நேரம் இந்த மாதம் ஆகஸ்ட்டு, அதாவது பதிமூணாம் தேதி, அதாவது எட்டு பதிமூணு இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டேட்டில் வந்துட்டு உங்களுக்கு வருது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை, அது மதியம் அதாவது மதியம் வந்து பன்னிரெண்டு இருபத்தி ஆறு பிஎம் முதல் ரெண்டு முப்பத்தி ஏழு பிஎம் வரை இந்த நேரம் இருக்குது. இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் கடனுக்காகவும் சரி, பணத்தை பன்மடங்காக பெருக்குவதற்கும் சரி, இந்த நேரத்தை மிக அற்புதமாக பயன்படுத்தி அதீதமான நற்பயன்களை பெற எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். நன்றி. இன்புற்று வாழ்க.